அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சஹருக்கு மட்டன் கீமா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக மட்டன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த மட்டன் கீமா வைக்கிறது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. என்ன சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். சின்ன வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு கப் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கப் போல் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் இதில் இதில் ஒரு சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய பச்சை மிளகாயில் ஒரு சின்ன துண்டு மட்டும் சேர்த்துக்கிடுறேன். ஏன்னா இதில் நம்ம மிளகு சேர்க்கிறதுனால காரம் ரொம்ப தேவைப்படாது. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு முழு மிளகாயும் நீங்கள் சேர்த்துக்கிடலாம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிடலாம். மித மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த வதக்குனதில் பாதி வெங்காயத்தை மட்டும் கொஞ்சமாக எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம மட்டன் துண்டுகள் இந்த மாதிரி கசாப் கடையில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதை வந்து இதோட சேர்த்துக்கிடுறோம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவு விசில் வச்சுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு விசில் கிட்ட வச்சேன். இந்த மட்டன் கீமா பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் ரசம் சாதம், இதுக்கெல்லாம் ரொம்ப சூட்டாக இருக்கும். நீங்கள் பழைய சோறுக்கு கூட இதை வச்சு தொட்டுக்கிடலாம். உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மட்டன் இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கி வச்சுருக்க பாத்திரத்தில் நம்ம வேக வச்ச மட்டனையும் சேர்த்துக்கிடணும். மட்டனை சேர்த்து அந்த தண்ணி நல்லா வற்ற விடணும். தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.